அடுத்தபடியாக மனிதநேய மக்கள் கட்சியினுடைய கிழக்கு மாவட்ட துணை செயலாளர் மரியாதைக்குரிய பெரியசாமி அவர்கள் உங்கள் முன் ஒரு 5 நிமிடம் உரையாற்றுவார்கள்.
இங்கு வந்துள்ள ஆம்புலன்ஸ் அர்ப்பணிப்பு மற்றும் வகுப்பு திருத்த சட்ட மசோதா மற்றும் போத இழப்புக்கு வந்திருக்கிற இங்கே மேடையில் அமைந்திருக்கிற எம்பி மற்றும் பாராளுமன்ற எம்பி மற்றும் மணப்பாறை தொகுதி எம்எல்ஏ அவர்களுக்கும் மற்றும் சிறப்பு பேச்சாளர் கோவை சையது காக்கா அவர்களுக்கும் இங்கு தலைமையேற்றுள்ள அனைத்து மாநில பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள், ஒன்றிய பொறுப்பாளர்கள், கிளைக்கழக பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இங்கே நடக்கிற இது பனைக்குளம், தமிழ்நாட்டின் தேசிய மரம் பனை, குளமுன நீரை சேமிச்சு வைக்கக்கூடிய இடம். சேர்த்தா நல்ல ஒரு நேம், நல்ல ஒரு பேர் பனைக்குளம். ஏன்னா என் பேர் உங்களுக்கு முக்காசி பேருக்கு தெரியுமா தெரியாதுல்ல, என் பேரு தான் பெரியசாமி. தொண்டி கவுன்சிலராக இருக்கேன். என் பகுதியில் இந்துக்கள் இருக்கக்கூடிய பகுதி அதிகமான நபர்களை தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக மனிதநேய மக்கள் கட்சி இல்லை அனைத்து பேரையும் உறுப்பினராகவும் அந்த பகுதியில் கிளைக்கழக பொறுப்பாளராகவும் சேர்ந்திருக்கேன். ஏன்னா நான் ஒரு இந்து, நான் இந்து மட்டும் இல்லை, ஏன்னா தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக மனிதநேய மக்கள் கட்சி அதிகமான நன்மை விஷயங்கள் செஞ்சதை பார்த்து என் பகுதிக்கும் செஞ்சிருக்காங்க. அதை பார்த்து நான் இணைஞ்சிருக்கேன். ஏன்னா அது போல தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சமுதாய மக்களுக்கு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக மனித மக்கள் கட்சி எவ்வளவு விஷயங்கள் செஞ்சிருக்கு. ஏன்னா இது சிறுபான்மையினருக்கு மட்டும் உள்ள கட்சியோ அமைப்பே கிடையாது, அனைத்து தரப்பு மக்களுக்கான ஒரு கட்சி. ஏன்னா எத்தனையோ கட்சி இருக்காங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல 200 கட்சிக்கு மேல இருக்காங்க. அதுல 12 கட்சி அங்கீகாரம் பெற்ற கட்சி. அந்த 12 கட்சியில மேக்சிமம் தேர்தலுக்காண்டி செயல்படக்கூடிய வருவாங்க, தேர்தலுக்காண்டி சில விஷயங்களை சொல்லுவாங்க, எல்லாமே இது பண்ணுவாங்க. ஆனா மக்களுக்காண்டி செயல்படக்கூடிய ஒரே கட்சினா மனிதநேய மக்கள் கட்சி மட்டும்தான். அந்த செயற்பாடு செய்யற வச்சு நான் வந்து இணைஞ்சிருக்கேன். மற்ற சமுதாயத்துங்களை மக்களையும் நீங்க இணைங்க. தமிழ் இதுல பனைக்குளத்துல இருக்கிற அனைத்து சிறுபான்மை மக்களும் இதுல வந்து இணைங்க என்று கேட்டுக்கொள்கிறேன். மற்ற ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து கொஞ்சம் கூட நேரம் பேசிக்கிறேன். சட்டசபை இருக்கு, பாராளுமன்றம் இருக்கு, ராஜ்யசபா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து அனைத்து மக்களுக்கும் பேசக்கூடிய இந்த மனிதநேய மக்கள் கட்சி தமிழ்நாட்டில் வந்து ரெண்டே ரெண்டு சட்டசபை உறுப்பினர் இருக்காங்க, வேற எங்கேயும் யாருமே இல்லை. ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் அனைத்து மக்களுக்கும் பேசக்கூடிய ரெண்டே ரெண்டு சட்டசபை உறுப்பினர் நம்ம வந்து மனிதநேய மக்கள் கட்சி இருக்காங்க. யாருன்னா வந்து மணப்பாறை தொகுதி எம்எல்ஏ வந்திருக்காங்க. நம்ம நிறுவனர் தலைவர், பாபநாச தொகுதி நிறுவனர் தலைவர், அவர் ரெண்டே பேர் மட்டும்தான் நம்ம நாட்டில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மக்களுக்கு, நான் சொல்றது வந்து அவங்க வந்து சிறுபான்மை மக்களுக்கு மட்டும் இல்லை, அனைத்து மக்களுக்கும் பேசக்கூடிய ரெண்டே பேர் இருக்காங்க. அது போக நம்ம வந்து இது பாராளுமன்றத்தில் இருக்கிற ஒரே நபர் மதிப்புமிக்க நவாஸ்கனி, ராமநாதபுரம் தொகுதி எம்எல்ஏ நவாஸ்கனி மட்டும்தான் பேசுறாங்க. இன்னைக்கு வந்து சிறுபான்மையினுடைய மொத்த மக்கள் 8% மக்கள் இருக்காங்க. தமிழ்நாட்டில் 234 தொகுதி வந்திருக்கு. இந்த 244 தொகுதியில 8% கால்குலேட் பண்ணா இன்னைக்கு வந்து 29 எம்எல்ஏ இருக்கணும். சிந்திக்கணும் மக்களை. ஏன்னா வந்து 29 எம்எல்ஏ வந்து இருக்கணும். ஏன்னா 2 பேர் தான் வந்து நம்ம தமிழ்நாட்டில் சட்டசபையில 234 தொகுதியில வந்து 2 பேர் தான் இருக்காங்க. 29 பேர் இருந்தா 2 பேர் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு பேசுறாங்கன்னா 29 பேர் இருந்தா எந்த அளவுக்கு பேசுவாங்க? ஒரு சட்டம் பாஸ் ஆகிறதா இருந்தாலும் சரி, எந்த ஒரு இதா இருந்தாலும் சரி, நம்மளுக்கான தேவையான விஷயங்களை அனைத்தும் பேசக்கூடியது, குரல் கொடுக்கக்கூடிய தன்மை வந்து அதிகமான பலமா இருக்கும். அது மட்டும் இல்ல, நம்ம வந்து ஒரே ஒரு பாராளுமன்ற எம்எல்ஏ இருக்காங்க சிறுபான்மை தன்மையிலிருந்து. இன்னைக்கு எத்தனை பாராளுமன்ற 29 எம்எல்ஏ இருந்தா 4 எம்பி சீட்டு நம்ம தமிழ்நாட்டில இருந்து கண்டிப்பா வந்து பாராளுமன்றத்துக்கு கண்டிப்பா போகப்படும். இன்னைக்கு வக்போர்ட் சட்ட திருத்த சட்டம் வந்திருக்கு. ஏன்னா வந்து வக்போர்ட் திருத்த சட்டம் வந்திருக்கு. ஏன்னா அம்பேத்கர் எழுதின சட்டம், அதுல லாஸ்டா எழுதியிருக்கிறது என்னதுன்னா, இந்திய நாட்டுல உள்ள மக்களுக்காண்டி என்ன இதோ அதை வந்து திருத்தி அமைக்கலாம்னு. இன்னைக்கு வந்து அரசியலுக்காண்டி, அரசியல் இது பண்றதுக்காண்டி வந்து வக்போர்ட் திருத்த சட்டத்துக்கு எந்த இதா இருந்தாலும் வந்து அது எழுத மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. மக்களுக்காண்டி செய்ய வேண்டிய செயலை அரசியலுக்காண்டி இன்னைக்கு செய்யப்பட்டுள்ளது. ஏன்னா எம்பி 4 எம்பி இருந்தா அந்த குரல் கொடுத்து நம்மளுக்கு வக்போர்ட் சட்டம் திருத்தறதுக்கு அதிகமான குரல் கொடுக்க முடியும். அது மட்டும் இல்ல, ஏன்னா 29 பேர் எம்எல்ஏ இருந்தா தமிழ்நாடு சட்டசபையில இன்னைக்கு வந்து ராஜ்யசபா 2 வருஷத்துக்கு ஒரு தடவை எடுப்பாங்க.
2 வருஷத்துக்கு ஒரு தடவை எடுக்கக்கூடிய ராஜ்யசபா நியமன எம்பி 34 எம்பி எம்எல்ஏ இருந்தா ஒரு ராஜ்யசபா எம்பி போலாம். எதுக்கு அப்படி சொல்றேன்னா, பாராளுமன்றத்தில் வக்பு சட்ட திருத்த சட்டத்தை உருவாக்குனா அவங்க உருவாக்குனவன அவங்க உடனே இது பண்ண முடியாது, ராஜ்யசபாக்கு போகணும். அவங்க ஒப்புதல் கொடுத்து அவங்க வந்து தீர்மானம் ஏற்றி அதுக்கடுத்து வந்து குடியரசுத் தலைவர் மூலியமா வந்து பாராளுமன்றத்துக்கு போகும். அங்க வந்து நம்ம வந்து நியமன எம்பி 29 எம்எல்ஏ இருந்திருந்தா நம்ம இது வந்து கண்டிப்பா ராஜ்யசபா இதுல வந்து ஒரு எம்பி அனைத்து தரப்பு மக்களுக்கு பேசப்படுவார், குரல் கொடுக்கக்கூடிய. அப்படி இருக்க இது பண்ண போயில இன்னைக்கு வந்து 2 எம்எல்ஏ வரும் சட்டசபையில வந்து 2026 கண்டிப்பா சிந்திக்கணும், அனைத்து மக்கள் ஒன்னா சேர்ந்து. ஏன்னா வந்து சிறுபான்மையினர் மக்கள் வந்து கண்டிப்பா வந்து மனித மக்கள் கட்சி அனைத்து மக்களுக்கு குரல் கொடுக்கக்கூடிய தன்மை. ஏன்னா வரும் சட்டசபையில வந்து நம்மளுக்கான செயல்பாடு, நம்மளுக்கான அதிகமான வந்து செயல்பாடு இருந்துச்சுன்னா நாளைக்கு 29 எம்எல்ஏ கண்டிப்பா கொடுக்கறது நம்மளுடைய செயல்பாடு நல்லோடைய இருக்கின்ற. அது மட்டும் இல்ல, போதை ஒழிப்பு சர்வசாரமா ஆட்டோமேட்டிக்கா வந்து எல்லா பக்கமும் புழங்குது. ஏன்னா போதை அடிச்சா அவன் மனிதனுக்கு வந்து 3 மூளை இருக்கு, பெருமூளை, சிறுமூளை, நடுமூளை. இந்த சிறுமூளை ஆள் நிறைய வந்து தாக்குது. இன்னைக்கு வந்து ஆக்சிடென்ட், அதிகமான ஆக்சிடென்ட் வந்து சிறுவர்கள் சிந்திக்கணும். ஏன்னா அதிகமான ஆக்சிடென்ட் சிறுவர்கள் வந்து இன்னைக்கு வந்து அதிகமான ஆக்சிடென்ட்ல இறக்கப்படுறாங்க, ஆக்சிடென்ட் ஆகுறாங்க. அவங்க மட்டும் இது இல்லாம எதிர்த்தாவில வர்ற ஒரு நல்ல மனிதர்கள் கூட வந்து இடிச்சு ஆட்டோமேட்டிக்கா அவங்களையும் வந்து காயப்படுத்துற மாதிரி தன்மை உருவாக்கப்பட்டுள்ளது. ஏன்னா போதை ஒழிப்பு. ஏன்னா இங்க இருக்கிற பெற்றோர்கள் அனைவரும் உங்களுடைய பிள்ளைகளை, உங்களுடைய குழந்தைகளை கண்டிப்பா வந்து ஏன்னா வந்து அவ வந்து ஒரு குறிப்பிட்ட டயத்துக்கு மேல ஒரு 7 மணி 8 மணிக்குள்ள அவன் வரல அப்படின்னா அவன் மைனஸ் தன்மைக்குள்ள போறான்னு அர்த்தம். சிந்திக்கிற மக்களை உங்களுக்கு, ஏன்னா அவன் மைனஸான தன்மைக்கு போறான். நாளைக்கு வந்து அவன் வந்து ஒரு பெரிய இதுல வந்து காவல்துறையிலேயே இல்ல வந்து இது மாதிரி வந்து ஒரு ஆக்சிடென்ட் தன்மையோ ஏதாவது ஒரு தன்மையை உருவாக்கப்படக்கூடிய தன்மை வந்து போதை தன்மைக்கு ஆட்டோமேட்டிக்கா ஆளாகப்படுறாரு. தன்னுடைய குழந்தைகளை நீங்க குறிப்பிட்ட டயத்துக்கு மேல வரலைன்னா கேள்வி கேட்கல அப்படின்னா அவன் வந்து மைனஸான தன்மைக்கு போறதுக்கு அர்த்தம் சிந்திக்க வேணும். இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம், மனிதநேய மக்கள் கட்சி, ஏன்னா இங்க உள்ள அனைத்து மக்களுக்கு கோடிக்கணக்கான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் எல்லா மக்களும் செஞ்சிருக்காங்க. இன்னும் பல கோடியான விஷயங்கள் நல்லது செய்யறதுக்கு ரெடியா இருக்காங்க. அப்படி இருக்க போகையில நான் வந்து சேர்ந்திருக்கிறேன் இந்து அடிப்படையில வந்து மனிதநேய மக்கள் கட்சியில எனக்கு மாவட்ட துணை செயலாளராக இருக்கேன். நான் பல மக்களை வந்து இணைச்சிருக்கேன். முஸ்லிம் ஆகிய சாரி சிறுபான்மையினராக நீங்க இங்க உள்ள உங்களுடைய சேர்ந்த நபர்கள் எவ்வளவு பேர் வந்து இந்துக்கள் இருப்பாங்க.
கட் பண்ணுமா? போதுமா?
போதவஸ்து இன்னைக்கு வந்து இந்தியாவில் வந்து 700 மறுவாழ்வு மையம் இருக்கிறது. தமிழ்நாட்டில் வந்து 35 மறுவாழ்வு மையம் இருக்குது. ஏன்னா இங்கே உள்ளவங்க போதவஸ்து பண்ணி இப்போ வீட்டில் வந்து என்னென்ன இது நடக்குன்னா அந்த பெற்றோருக்கு தெரியும். ஏன்னா அந்த மாதிரி உள்ள மறுவாழ்வு மையத்தில் போய் இது பண்ணி அதனுடைய அவரை வந்து அதுலேருந்து ரிலீஃப் ஆகுற மாதிரி குணப்படுத்துகிற மாதிரி கொஞ்சம் இது பண்ணிக்கிறங்க. ஏன்னா வந்து 5 வருஷத்தில் 31,000 பேர் வந்து தமிழ்நாட்டில் 35 மறுவாழ்வு மையத்திலேருந்து ஆட்டோமேட்டிக்காக ரிலீஃப் ஆகியிருக்காங்க. அது மாதிரி வந்து இந்தியாவில் வந்து 1,15,00,000 பேர் வந்து ரிலீஃப் ஆகியிருக்காங்க போத ஒழிப்பில். ஏன்னா வந்து இது நான் செயல்பட்டது மாதிரி, நான் இதில் இணைஞ்சது மாதிரி மனிதநேய மக்கள் கட்சி, தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் எனக்கு செஞ்சதை, என் பகுதிக்கு செஞ்சதை நான் சொல்லி பல இதுகளுக்கு உதவி செஞ்சது, நல்லது செஞ்சதுனால அதை இணைஞ்சது மாதிரி இங்கே உள்ளவங்க எல்லாருமே வந்து தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம், மனிதநேய மக்கள் கட்சி செய்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. எல்லாரும் வந்து உங்களுடைய சார்ந்தவங்க இந்து நண்பர்கள் யாராக இருந்தாலும் இணைச்சி ஆட்டோமேட்டிக் இது பண்ணுங்க. வகுப்பு திருத்த சட்டம் வந்து நாளைக்கு அறநிலைத்துறைக்கு இதே வரும், மாற்றுவாங்க. இந்துக்களாக இருக்க எல்லாரும் வந்து கேட்டுக்கிறங்க. நாளைக்கு அறநிலைத்துறை தன்மைக்கு அவங்க வந்து நாளைக்கு இதே திருத்த சட்டம் கொண்டு வரலாம், சொல்ல முடியாது, எப்போனாலும் கொண்டு வரலாம். எனக்கு வாய்ப்பு அளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.